Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். அல்மா சித்த மருத்துவமனை நிறுவனர் அல்மா வேலாயுதம் ஐயா அவர்களை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இன்னைக்கு diabetes அப்படிங்கிறது நம்ம எங்கே கேட்டாலும் எல்லாருக்குமே கிட்டத்தட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். இப்போ இந்த மாதிரி diabetes வந்தவங்க சர்க்கரையே சாப்பிடக்கூடாது, இனிப்பு பொருட்களே தொடக்கூடாது அப்படின்னு எதுவும் இருக்குங்களா?
அந்த diabetes வந்தவங்க சர்க்கரை சாப்பிடக்கூடாது. சர்க்கரை யாருமே சாப்பிடக்கூடாது, அது விஷம் அது. ஆமாம், அதை போய் அவன் சாப்பிட்டுட்டு இருக்குது. அது வந்து வெள்ளம் சொன்னாலும் சிவப்பாக கலர், மஞ்சள் கலரில் இருக்குது, அதை வந்து வெள்ளையாக்குறாங்கன்னா இந்த மைதா வெள்ளையாக இருக்குது. இதெல்லாம் இந்த வெள்ளையாக இருக்கிறது பெரிய டேஞ்சரு. வெள்ளையாக இருக்கிறதே பெரிய டேஞ்சரு. சர்க்கரை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது, ஆனால் இனிப்பு சாப்பிடணும். ஆனால் இனிப்பே சாப்பிடலன்னா சத்தே இருக்காதியா, குழந்தை பற்றுக்க முடியாது. குழந்தை பற்றுக்கின பிறகு பிரம்மச்சாரியாக மாறிடுவ. இனிப்பு என்கின்ற சுவை, இனிப்பு அல்ல, இனிப்பு என்கின்ற சுவை உடம்புக்கு இல்லை என்று சொன்னால் தாது விருத்தியாகாது, உடம்பு சத்தை இழந்துவிடும். இனிப்பு சாப்பிடுவதால் சர்க்கரை வருவதில்லை. செரிமான மண்டலம் சீராக இல்லை என்று சொன்னால் சர்க்கரை நோய் வந்து விடுகிறது. கணையம் செயல்படவில்லை என்றால் சர்க்கரை நோய் வந்து விடுகிறது. அதனால இனிப்பு சாப்பிடுங்கள். அது வெல்லமாக இருக்கட்டும், கருப்பட்டியாக இருக்கட்டும், கற்கண்டாக இருக்கட்டும், நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும். எங்க காலங்காத்தால எழுந்த உடனே வெறும் கடுங்காப்பி குடிச்சா நம்ம சர்க்கரை நோயாளின்னு நினைப்போமா இல்லையா? நோயாளி நோயாளின்னு தினந்தோறும் நினைச்சா நோய் கூடுமா குறையுமாங்க? இந்த சாதாரண அறிவு கூட இல்லையாங்க. சப்பாத்தி சாப்பிட்டா சர்க்கரை போயிடும்னு சொன்னான், இப்போ திருப்பிட்டான் சோறு சாப்பிடுங்கன்னு சொல்லி. இப்போ கடலை எண்ணெய் வாங்குங்க, கடலை படம் போட்டிருக்கு, கடலை எண்ணெய் வாங்குங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொன்னா, கடலை எண்ணெய் சாப்பிட்டா இதயம் பாதிக்கும்னா, ஆலிவ் எண்ணெய் சாப்பிடுங்க இதய நோயே வராதுன்னு ஒருத்தன் சொன்னான், அவனுக்கு இதய நோய் வந்துருச்சு. ஏன்னா ஆலிவ் நோய்க்கும் ஆலிவ் எண்ணெய்க்கும் நமக்கு என்னடா சம்பந்தம்? நமக்கு கடலை எண்ணெய் நல்லெண்ணெய், அதை சாப்பிட்டு வாழ்ந்தவங்க. செக்கெண்ணெய் ஆட்டுங்க செக்கெண்ணெய் ஆட்டுங்கன்னு சொல்லி இப்போ செக்கெண்ணெய்க்கு வந்துட்டான். இதை தாண்டா பல வருஷமா சொல்லிட்டு இருக்கோம் நாங்க. இதை தான் ஏன் சொல்றோம், இயற்கையாக இணைந்து வாழுங்கள். இனிப்பு நீர் வியாதி வருவதற்கான காரணம் இனிப்பு சாப்பிடுவதால் அல்ல, அதை புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து இனிப்பு நீர் வியாதி உள்ளவர்கள் தேவையான பொழுது தேவைக்கேற்றவாறு நீங்கள் இனிப்பை சேர்த்துக் கொள்வதால் எந்த பிரச்சனையும் இல்லை. அது சர்க்கரையாக மட்டும் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அது வெல்லமாக இருக்கட்டும் அல்லது கருப்பட்டியாக. கருப்பட்டிங்க ஒண்ணுமே ஆகாதுங்க, ஒன்றும் ஆகாதுங்க. அதில் உள்ள சத்துக்கள்லாம் நினைச்சே பார்க்க முடியாதுங்க. அது கற்ப விருட்ச மரங்க. பனைமரம் என்பது கற்ப விருட்ச மரம். 1000 ஆண்டுகள் ஆனாலும் அந்த மரம் வந்து பட்டு போகாது. அப்படிப்பட்ட ஒரு மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பதநீரை காய்ச்சி எடுக்கக்கூடிய கருப்பட்டியை பயன்படுத்துங்கள். இனிப்பு சாப்பிடலனா சாமி நீ கல்யாணம் பண்ணி பிரம்மசாரி, ஞாபகம் வச்சுக்கோ உண்மையாகவே. அப்புறம் நீ மாத்திரை மருந்துக்கு தான் அலைஞ்சி, லேகியத்துக்கு தான் அலைஞ்சின்னு இருக்கணும். இது தேவையா? லேகியம் கொடுத்தாலும் இனிப்பு, அந்த மாத்திரையை வாங்கி போட்டேன்னு வச்சுக்கேன், அது உன் கிட்னியை பாதிச்சிரும். இதெல்லாம் உனக்கு தேவையா? காலங்காத்தால எழுந்தவுடனே ஒரு 5 கிலோமீட்டர் நடப்பா, ஒரு கப் காப்பியை குடிச்சிட்டு நட, ஒரு கப்பு டீயை குடிச்சிட்டு நட, ஒன்றும் ஆயிராது, ஒரு கன்றாவியும் ஆகாது, பயன்படுத்திக்கோ. ஆமாம்.